ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் பத்தாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கன்னா, செங்கோண முக்கோணம் ஏபிசியில் கோணம் பி ஆனது செங்கோணம் ஏ ஆனது எக்ஸ் கூட்டல் ஒன்று மற்றும் சி ஆனது ரெண்டு எக்ஸ் கூட்டல் அஞ்சு எனில் ஏ மற்றும் சியை காண்க. அப்போது பி வந்து செங்கோணம்னா இது தொண்ணூறு டிகிரி. அப்போது இது ஒரு செங்கோண முக்கோணம்னா இது ஏ, இது பி, இது சி. இது செங்கோணம்னு இந்த மாதிரி குறிச்சிக்கோங்க. ஏ பாருங்கள் எக்ஸ் கூட்டல் ஒன்றுன்னு சொல்கிறாங்க, சி வந்து ரெண்டு எக்ஸ் கூட்டல் அஞ்சு. இப்போ பாருங்கள், முக்கோணம் ஏபிசியில் கோணம் ஏ பார்த்திங்கன்னா எக்ஸ் கூட்டல் ஒன்று, கோணம் பி வந்து செங்கோணம்னா அது தொண்ணூறு டிகிரி, அப்போ கோணம் சி வந்து ரெண்டு எக்ஸ் கூட்டல் அஞ்சு. இப்போது முக்கோணத்தின் முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் அனைத்து கோணங்களின் கோணங்களின் கூடுதல் is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போது கோணம் ஏ கூட்டல் கோணம் பி கூட்டல் கோணம் சி is equal to நூற்றி எண்பது டிகிரி. கோணம் ஏ வந்து எக்ஸ் கூட்டல் ஒன்று, கோணம் பி வந்து தொண்ணூறு டிகிரி கூட்டல் சி வந்து ரெண்டு எக்ஸ் கூட்டல் அஞ்சு is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ பாருங்கள், தொண்ணூறு டிகிரி இங்கே இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே ரெண்டு எக்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு கூட்டிங்கன்னா மூணு எக்ஸ். அப்போ மூணு எக்ஸ். இங்கே பாருங்கள், இது ஒன்று, இது அஞ்சு, ஆறு. ஆறோட தொண்ணூறு கூட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஆறு. அப்போ தொண்ணூற்றி ஆறு டிகிரி is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போது தொண்ணூத்தாறு இங்கே கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போ மூணு எக்ஸ் is equal to நூற்றி எண்பது டிகிரி கழித்தல் தொண்ணூற்றி ஆறு டிகிரி. அப்போ மூணு எக்ஸ் is equal to நூற்றி எண்பதில் தொண்ணூற்றி ஆறு போச்சுன்னா எண்பத்தி நாலு டிகிரி. அப்போ மூணு பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போ எண்பத்தி நாலு வகுத்தல் மூணு, ரெண்டு மூணு ஆறு, எட்டு மூணு இருபத்தி நாலு, அப்போ இருபத்தெட்டு டிகிரின்னு வரும். அப்போது எக்ஸ் is equal to இருபத்தி எட்டு டிகிரி. அப்போது எனவே கோணம் ஏ என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸ் கூட்டல் ஒன்று. அப்போது எக்ஸ் என்னது இருபத்தி எட்டு டிகிரி கூட்டல் ஒன்று கூட்டினீங்கன்னா இருபத்தெட்டு ஒன்று கூட்டினீங்கன்னா இருபத்தி ஒன்பது டிகிரி. அதுக்கப்புறம் கோணம் சி is equal to ரெண்டு எக்ஸ் கூட்டல் அஞ்சு is equal to ரெண்டு பெருக்கல் இருபத்தி எட்டு கூட்டல் அஞ்சு. அப்போது ரெண்டு இருபத்தெட்டு நீங்கள் பெருக்குனீங்கன்னா ஐம்பத்தி ஆறு டிகிரி கூட்டல் அஞ்சு டிகிரி. அப்போ கூட்டினீங்கன்னா அறுபத்தி ஓரு டிகிரி. அப்போ நம்ம ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ தேர்ஃபோர் கோணம் ஏ is equal to இருபத்தி ஒன்பது டிகிரி, கோணம் சி is equal to அறுபத்தி ஓரு டிகிரி. கோணம் பி வந்து தொண்ணூறு டிகிரி கொஷின்லேயே சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் பத்தாவதுக்கு.